Welcome to Poorna tasty kitchen. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி சர்க்கரை வள்ளி கிழங்கு இடியாப்பம் எப்படி செய்வதென்று பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ரைஸ் ஃப்ளார் அரிசி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். இரண்டு சர்க்கரை வள்ளி கிழங்கு கட் பண்ணி வச்சது, நெய் சிறிதளவு. இதை நம்ம வந்து எப்படி செய்வதென்று செய்முறையை பார்க்கலாம். இது ரொம்ப ஆரோக்கியமானது. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். நம்ம வெட்டி வச்ச சர்க்கரை வள்ளி கிழங்கு அதில் நம்ம சேர்த்து ஸ்ட்ரீம் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு விசில் வர வரைக்கும் நம்ம அதை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பாயில்டாக ஆயிடுச்சுன்னா நீங்கள் இப்படி கரண்டியில் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு வந்து இதில் நம்ம ஆட் பண்ணுறோம். அரிசி மாவு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து குழந்தைக்கு வந்து கொடுக்கும்போது ஆரோக்கியமானது. சர்க்கரை வள்ளி கிழங்கு உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சுகர் பேஷண்ட் மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. மற்றபடி சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம இதெல்லாம் நம்ம கொடுக்கலாம். இது வந்து சிறிதளவு நெய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சிறிதளவு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அதில் என்ன இருக்குன்னு தெரியாமல் அவங்க சாப்பிட்ருவாங்க. ஒரு கிளாஸ் வந்து வார்ம் வாட்டர், ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணணும், நல்லா கலந்து விடணும். ஹாட் வாட்டர் போட்டு நம்ம கிளறதுனால கை வைக்கும் போது சுடும். அதனால் இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து நீங்கள் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக நல்லா மாவு நல்லா சாஃப்டாக வரும். தண்ணி மட்டும் நல்லா சூடாக வைக்கணும். உங்களுக்கு சாஃப்டான இடியாப்பம் வந்து கிடைக்கும். கட்டிலாம் இல்லாமல் நல்லா க்ளீனாக நம்ம அதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். சூடு போனதும் நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ நம்மளுடைய மாவு வந்து நல்லா சாஃப்டாக ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம எப்படி இடியாப்பம் பிழியறதுன்னு பார்க்கலாம். இடியாப்பம் அவிப்பதற்கு இடியாப்பம் அவிக்கிற பாட் எடுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு நீங்கள் தண்ணீர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இட்லி பாத்திரம் இருந்தால் நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயும் நீங்கள் அவிச்சுக்கலாம். இடியாப்பம் வைக்கிற குழாயில் மாவை வந்து ஃபில் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பிளேட்லேயும் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இடியாப்பத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. மாவு கொஞ்சம் உங்களுக்கு டைட்டாக இருந்துச்சுன்னா ஹாட் வாட்டர் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தண்ணி மட்டும் ஓவராகிடுச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து இடியாப்பம் வந்து ஒன்றோடு ஒன்று வந்து ஒட்டிடும். தண்ணி அளவு மட்டும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். தண்ணி மட்டும் அதிகமாக ஆகக்கூடாது, கரெக்டான அளவில் இருக்கணும் இடியாப்பத்துக்கு. இதே போல் அடுத்த பிளேட்லேயும் இடியாப்பத்தை பிழிஞ்சிக்கலாம்.
எல்லா பிளேட்லேயும் இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ அதை நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா பாயில்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சதை உள்ளே வச்சு ஸ்டீம் பண்ணுவோம். ஒரு டென் மினிட்ஸ் பாயில் பண்ணால் போதும். கை வச்சு பாருங்கள், மாவு வந்து வெந்துருச்சுன்னா ஒட்டாது கையில். நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ அதை நான் வெளியில் எடுத்துக்கிறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றுத்தையும் வெளியில் எடுத்து நம்ம ஆற வைக்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆற விடுங்க போதும். இப்போ இதை வந்து நான் ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய சக்கரவள்ளி கிழங்கு இடியாப்பம் வந்து ரெடியாக இருக்குது. தேங்காய் பாலோடு சேர்த்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் பசும்பால் வச்சுருந்தா அதுலேயும் நம்ம சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை போட்டு கலந்து கொடுத்தா சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். Thank you for வாட்சிங்.